கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
விழிக்கே அருள் உண்டு. அபிராமவல்லிக்கு வேதம்சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு.
எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே.
அன்பு உள்ளங்களே, இறையாசிக்குரிய இனிய காலை பொழுது நாம் தொடர்ந்து செயல்படுத்தி வரும் Abirami Andadhi தொடர் விரிவுரை நிகழ்விலே துணை விழிக்கே என்று முடிந்த Abirami Andadhi பாடலை நேற்று பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக எழுபத்தி ஒம்போதாவது பாடல், விழிக்கே அருள் உண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே உழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே என்று மிக அழகான ஒரு கேள்வியை நம்மிடம் கேட்கிறார் அபிராமி பட்டர். அபிராம வல்லியின் அந்த கடைக்கண் பார்வைக்கு அப்படிப்பட்ட ஒரு அருள் உண்டு. அது எமக்கு வழங்கும் திருவருள் மிக பெருமையானது. அவ் அருளை அடையும் பொருட்டு வேதம் சொன்ன நெறியிலே அவளை வழிபட எமக்கு துணையாக எனது நன் நெஞ்சு இருக்கிறது, நல்ல உள்ளம் இருக்கிறது. அந்த நல்ல வழி இருக்கவும் பழிச்செயல்களிலே உழன்று திரிந்து கொடிய பாவச் செயல்களையே செய்து அதன் பயனாக பாழான நரகக் குழியிலே அழுந்த இருக்கும் இழி உள்ளம் படைத்தவர்களோடு இருக்க, அவர்களோடு உறவு கொள்ள என்ன இருக்கிறது எனக்கு, அவர்களோடு ஒரு நாளும் நான் உறவு கொள்ள மாட்டேன் என்று இந்த பாட்டை முடிக்கிறார். மிக அழகான ஒரு பாடல், எளிமையான பாடல் கூட.
இந்த உலகில் பிறந்த உயிர்கள் இங்கும் நன்றாக வாழ வேண்டும், இந்த பூமியிலே நன்றாக வாழ வேண்டும். அதுபோல் இந்த பிறவிக்கு பின்னும் என்றும் மாறாத ஒரு இன்ப வாழ்வை பெற வேண்டும். எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ்ந்தால் இந்த இரண்டு வகை பயன்களையும் நாம் பெற முடியும். நம்முடைய சமய நூல்கள் நம நமக்கு வகுத்து காட்டும் நன்னெறிகள் இந்த இருவகை வாழ்வையும் பெறுவதற்கு மிகவும் உதவி புரிகின்றன. மனிதன் பெற வேண்டிய உறுதி பொருள்கள் நான்கு. அவற்றை வடமொழியிலே புருஷார்த்தம் என்பார்கள். அழகான ஒரு தமிழிலே சொல்ல வேண்டுமென்றால் அவை அறம், பொருள், இன்பம், வீடு எனலாம். இந்த நான்கும் மிகவும் முக்கியமான அம்சங்கள் நம் வாழ்க்கைக்கு. இறைவனை வழிபட்டு அவன் அருளை பெற்றால் இந்த இருவகை வாழ்வும் நமக்கு கிடைக்கும். அறம், பொருள், இன்பம் என்பது இந்த ஜென்மத்திலே நாம் வாழும் வாழ்க்கை. வீடு என்பது முக்தி நிலை பேறு, அப்படிப்பட்ட ஒரு விடுதலை. அந்த விடுதலை பேறு அடுத்த ஜென்மத்திலே கிடைக்கும் ஒரு வாழ்வு. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை என்பது திருஞான சம்பந்தர் பெருமானுடைய திருவாக்கு. இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலும் ஆம், அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே என்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். இப்படி அறம் என்பது செய்ய வேண்டியதையெல்லாம் செய்து விலக்க வேண்டியதையெல்லாம் விலக்கி அவரவர்கள் தம் நிலைக்கு ஏற்றபடி தம் கடமைகளை செய்து வாழும் ஒரு நிலை. திருவள்ளுவர் சொல்கிறார், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இழுக்கா இயன்றது அறம். மற்றவர்கள் மேல் பொறாமை, பேராசை, அசாத்திய ஒரு கோபம், கடும் சொல், இவற்றையெல்லாம் தவிர்த்து ஒரு நல் வாழ்க்கை வாழ்வதுதான் அறம் என்கிறார் திருவள்ளுவர். அறம் என்பது மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற என்றும் திருவள்ளுவர் சொல்கிறார். மனதளவிலே எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல், மற்றவர்களை பற்றி எந்த கெட்ட சிந்தனையும் இல்லாமல் தூய்மையான எண்ணங்களுடன் வாழ்வதுதான் பேரறம் என்கிறார் வள்ளுவர்.
இப்படி திருவள்ளுவர் அறத்தை மிகவும் எளிமையாக நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். இப்படிப்பட்ட அறவாழ்க்கை வாழ்ந்து அதன் வழி நின்று பொருள் சேர்த்து அந்த பொருளை அனுபவித்து அதன் மூலம் மனைவி மக்களுடன் இன்பமாக வாழ வேண்டும் என்பது இதன் பொருள். பொருள் என்பதும் மிகவும் முக்கியம். ஏதோ பொருள் என்பது பணம், அது மிகவும் முக்கியமான ஒரு வஸ்து அல்ல என்றெல்லாம் நினைக்கக்கூடாது. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்கிறார் வள்ளுவர். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் என்று ஒரு அழகான ஒரு குறள் இருக்கிறது. அதாவது ஒரு மதிப்பும் இல்லாத ஒருவனை கூட ஒரு மதிப்பு உடையவனாக காட்டுவது அந்த பொருள் எனும் செல்வம் என்று அர்த்தம். மன்னிக்கவும். அதாவது மழை விட்டாலும் தூவானம் விடாது என்பார்கள். அதுபோல் இந்த கோவிட் தொற்று கிட்டத்தட்ட பத்து நாளாக என்னிடம் ஒட்டி கொண்டு உறவாடி கொண்டிருக்கிறது. அது எனக்கு எந்த விதமான பெரிய அளவு பாதிப்பும் கொடுக்கவில்லை. ஆனாலும் பத்து நாள் போன பின்னும் இந்த இருமல் ஒரு உறவு கொண்டாடி கொண்டு ஒட்டி கொண்டு இருக்கிறது. நான் இந்த Abirami Andadhi சொல்லும்போது மிகவும் பார்த்து என் குரலை உயர்த்தாமல் பொறுமையாக சொல்ல வேண்டியிருக்கிறது. நண்பர்கள் அதை புரிந்து கொண்டு இந்த சிறு இடைஞ்சலை பொருட்படுத்தாமல் கேட்டு ரசிக்கவும். முனிவரும் மன்னரும் முன்னுவ பொன்னால் முடியும் என்பது மாணிக்கவாசகரின் கூற்று. முனிவர்களும் மன்னர்களும் கூட பொருள் இருந்தால்தான் தான் செய்ய நினைக்கும் காரியங்களை எல்லாம் செய்ய முடியும் என்பது இதன் பொருள். எனவே பொருள் என்பது மிகவும் முக்கியமான ஒரு ஒரு தேவை மக்களுக்கு. இந்த பொருளை நல்ல வழியிலே ஈட்ட வேண்டும். தவறான வழிகளிலே மற்றவர்களை ஏமாற்றியெல்லாம் பொருள் சேர்த்தால் அது பொருள் கிடையாது, அது நமக்கு இருள் சேர்க்கும் ஒரு பொருள். அது அதை ஒரு பொருட்டாகவே நாம் கருதக்கூடாது. இப்படி பொருளை நல்ல வழியிலே ஈட்டி நல்ல அறவழியிலே நின்று மனைவி மக்களோடு இன்பமாக வாழ்ந்து வீட்டுப்பேரை நோக்கிய பயணத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்பதுதான் நம் சமய நூல்கள் நமக்கு சொல்லும் அறிவுரை. விழிக்கே அருள் உண்டு அபிராமவல்லிக்கு என்கிறார். அபிராமவல்லி அன்னையின் விழிக்கு ஒரு தனியான கருணை உண்டு. அவள் நினைத்தால் நமக்கு எது வேண்டுமானாலும் கிடைக்கும். அவள் கடைக்கண் பார்வையால் கலைமகளை, அப்படி கடைக்கண் பார்வையால் கலைமகளுக்கு ஒரு சிக்னல், ஒரு செய்கை கொடுத்தால் கலைமகள் நமக்கு அறிவை கொடுப்பாள், கல்வியை கொடுப்பாள். திருமகளை பார்த்தாலோ திருமகள் நமக்கு செல்வத்தை எல்லாம் அளிப்பாள். இப்படி மலைமகளை பார்த்தால் வீரம் அளிப்பாள். இப்படி அபிராமவல்லி அன்னையின் கடைக்கண் பார்வைக்கு அப்படி ஒரு அருள் உண்டு என்று இவர் சொல்கிறார். விழிக்கே அருள் உண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு என்கிறார். இறைவியின் பக்தர்கள் நல்ல நெறியிலே நடப்பவர்கள், வேதம் சொன்ன வழியிலே வாழ்க்கையை நடத்துபவர்கள், அப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற உள்ளம் உறுதியும் உடையவர்கள். அம்பிகையை வேத நெறிப்படி வழிபடும் அந்த அன்பர்கள் அறம், பொருள், இன்பம் என்பவற்றையெல்லாம் பெற்று வீடு அடையும் தகுதியையும் பெறுகிறார்கள். அன்னையின் அருள் அவர்களுக்கு கிடைக்கிறது. இந்த கருத்தை தான் அபிராமி பட்டர் இப்படி சொல்கிறார். இப்படிப்பட்ட அழகான ஒரு வேத வழி இருக்கும் நிலையில் கூட பலர் அந்த வழியிலே செல்வதில்லை. அவர்கள் இழிகுணம் உடையவர்கள், கயவர்கள். இவ்வுலகத்திலே அவர்கள் தீய செயல்களை செய்து மற்றவர்களையெல்லாம் புண்படுத்தி, மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுத்து, தவறான வழியிலே பொருள் சேர்த்து, மற்றவர்களை கொள்ளையடித்து, சிறிதும் பழிக்கும் பாவத்திற்கும் அஞ்சாமல் வாழும் கயவர்கள். அப்படிப்பட்ட கயவர்கள் பக்கம் நான் போக மாட்டேன் என்பதையும் இங்கு அபிராமி பட்டர் சொல்கிறார். கயவர்கள் ஆரம்ப நிலையிலே பாவத்திற்கு அஞ்சாவிட்டாலும் ஒரு பழிக்கு அஞ்சுவார்கள். ஓ, நமக்கு இப்படி செய்வதால் ஒரு பழி வந்து விடுமே என்று அஞ்சுவார்கள். அந்த பழி வராவிட்டாலும் அவர்கள் செய்யும் தீச்செயல்களால் அவர்களுக்கு ஏற்படும் பாவம் அவர்களை அழித்துவிடும் என்பது அவர்களுக்கு அப்பொழுது உரைக்காது. இந்த பாடல் வரியை தொடர்ந்து பார்த்தால், வெம் பாவங்களே செய்து என்கிறார். அவர்களை அந்த பழியும் பாவமும் சூழும் இந்த தீச்செயல்களையே செய்து வாழும் இந்த கயவர்களிடம் எந்த விதமான உறவும் வைத்து கொள்ளாமல் உண்மையான நல்ல அன்பர்களின் உறவிலே தான் நான் வாழ்வேன், சத் சங்கத்திலே வாழ்வேன் என்கிறார். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்று வள்ளலார் சொல்கிறாரே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நமக்கு வேண்டும், சத்சங்கம் வேண்டும், அன்பர்களின் கூட்டம் வேண்டும் என்று இவர் நினைக்கிறார். பழிக்கே உழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர்களின் துணை எனக்கு வேண்டாம், அந்த கயவர்களின் நட்பு எனக்கு வேண்டாம் என்றும் இந்த பாட்டிலே உருகி உருகி வேண்டிக் கொள்கிறார். இம்மை மறுமை வீடு என்று உயிர்கள் வாழும் நிலைகள் மூன்று. இந்த உலக வாழ்வை இம்மை என்கிறோம். இங்கே மிகுதியான புண்ணிய செயல்களை செய்தவர்கள் இந்த பிறவிக்கு பின் சொர்க்கலோக வாழ்வை பெறுகிறார்கள். பாவச் செயல்களை செய்தவர்கள் நரக வாழ்வை பெறுகிறார்கள். இந்த இரு வகையும் மறுமை எனப்படும். என்றும் மாறாத ஒரு பேரின்ப வாழ்வே வீடு அல்லது முக்தி. வீடு என்ற சொல்லுக்கு விடுதலை என்ற ஒரு பொருள். எல்லா விதமான கஷ்டங்களிலும் விடுதலை பெற்று நிரந்தரமான அம்பிகையோடு இணைந்து வாழும் ஒரு அழகான ஒரு வாழ்க்கை, அதுதான் முக்தி வாழ்வு என்று நாம் சொல்கிறோம். பழிக்கே உழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர். இது பற்றி நாம் முன்பு பார்த்தோம். அதனால்தான் ஔவையார் சொல்கிறார், சேரிடம் அறிந்து சேர் என்று. சேரக்கூடாத இடங்களில் சேர்ந்து விடாதே, சேரக்கூடாத நண்பருடன் சேர்ந்து விடாதே என்கிறார். ஒரு அழகான ஒரு விளக்கை, தீபத்தை ஏற்றி வைக்கிறோம், அது அழகாக ஒளிவிடுகிறது. ஆனால் அதை காற்றிலிருந்தும் மழையிலிருந்தும் காப்பாற்றினால்தான் அது தொடர்ந்து ஒளிவிடும். இல்லையேல் அந்த தீபம் அணைந்து விடும் அல்லவா? அதுபோல் நாம் நல்ல குணங்களை எல்லாம் பழக்கி கொண்டாலும் அந்த குணங்கள் எல்லாம் நம்மிடம் தொடர்ந்து இருக்க வேண்டும், நம்மை விட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்றால் தீய குணங்கள் உள்ளவர்களோடு நாம் சேராமல் இருக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு குறிப்பு. கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே என்கிறார். இப்படிப்பட்ட கயவர்களோடு என்ன உறவு வேண்டி கிடக்கு இனிமேல் என்று இவர் தன்னை தன் உள்ளத்தை பார்த்து உரக்க ஒரு கேள்வியை கேட்கிறார். நல்லவர்களோடு கூட்டு உண்டானால் அவருடைய நல்ல குணங்கள் நம்மிடம் படியும். கயவர்களோடு கூட்டு உண்டானால் நம்மிடம் உள்ள நல்ல குணங்கள் கூட பறிபோய் விடுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆகவே அத்தகையவர்களோடு நாம் கூட்டு வைக்காமல் அவர்களுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் என்று அழகான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார்.
விழிக்கே அருள் உண்டு அபிராமவல்லிக்கு வேதம்சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே உழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர்தம்மோடு என்ன கூட்டு இனியே என்கிறார். மிக மிக அழகான ஒரு பாடல். நல்லது நண்பர்களே, நாமும் நல்ல எண்ணங்களோடு நல்வழியிலே செய்யும் நல் உள்ளங்களோடு இணைந்து வாழ்ந்து தீயவர்களை விலக்கி வைத்து தீய சிந்தனைகளை எல்லாம் விலக்கி வைத்து அன்னை Abirami யின் அழகான அந்த சௌந்தரியத்தையும் அவளது கடைக்கண் கடாட்சத்தையுமே வேண்டி நின்று நல் வாழ்க்கை வாழ்ந்து நாம் அறம் பொருள் இன்பமெல்லாம் சேர்த்து வீட்டுப்பேர் அடைய வேண்டும் என்ற ஒரு அழகான விண்ணப்பத்தை அம்பிகையிடம் இன்று வைப்போம். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய எல்லாம் வல்ல திருமயிலை Karpagam Kapali யின் தாழ் பணிவோம். இந்த நாள் இறையருள் கூடிய இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிற்போம். வாழ்க வளமுடன் நண்பர்களே. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.